தென்னாப்பிரிக்க மகளிர் அணிக்கு எதிரான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி நூற்று நாற்பத்து மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள தென்னாப்பிரிக்கா மகளிர் கிரிக்கெட் அணி மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் பங்கேற்றுள்ளது. இதில் பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடைபெற்ற முதலாவது ஒருநாள் போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் எட்டு விக்கெட்டிற்கு இருநூற்று அறுபத்து ஐந்து ரன்கள் குவித்தது. தொடக்க வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா சதம் விளாசி நூற்று பதினேழு ரன்கள் குவித்தார். தீப்தி சர்மா முப்பத்து ஏழு ரன்களும் பூஜா வஸ்தாராகர் முப்பத்து ஓரு ரன்களும் குவித்தார். பின்னர் களமிறங்கிய தென்னாப்பிரிக்கா வீராங்கனைகள் இந்தியாவின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் நூற்று இருபத்தி இரண்டு ரன்களுக்கு சுருண்டனர். இந்திய அணி தரப்பில் ஆஷா சோபனா நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தி வெற்றிக்கு முக்கிய பங்களித்தார். இதன் மூலம் இந்திய அணி நூற்று நாற்பத்து மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.